சரியாக மூன்று நிமிடங்களுக்கு முன் அந்த இருபத்திரண்டு வயது அழகிய இளம்பெண் இறந்ததை அறிவித்து நகர்ந்தனர் டாக்டர்கள். அவள் பெயர் நந்தினி. இத்தனை நேரம் இருந்த ஹாஸ்பிடல் வாடை தெரியவில்லை. உடல் வலி வேதனை எதுவும் இல்லாமல் லேசாக இருந்தது. அவளால் அந்த அறைக்குள் உலவ முடிந்தது. ஆனால் அவளுடன் அவள் உடல் வரவில்லை. அவள் உடல் நகராமல் உறைந்து அந்த கட்டில் மேல் அசைவின்றி இருந்தது. அவள் முன் இருவர் கட்டிக் கொண்டு இருந்தனர். வேறு யாருமில்லை. அவள் சகோதரியும் அவளுக்கு நிச்சயம் செய்யப்பட்ட ஆனந்தும்தான். ஹேய் என்ன நீங்க கட்டிப்புடிச்சிட்டு இருக்கீங்க? அது தப்பு. எனக்காக நிச்சயிக்கப்பட்ட ஆளை நீ கட்டிப்புடிச்சிட்டு இருக்கியே உனக்கு அருவருப்பா இல்லையா? டேய் இப்போ உயிர் போன என்னோட உடலுக்கு முன்னாடி கட்டிப்புடிச்சிட்டு இருக்கியே உனக்கு நியாயமா இருக்கா? இவள் புலம்பல் அவர்களுக்கு எப்படி கேட்கும்? நந்தினியின் சகோதரி அல்லி உங்களுக்கு வருத்தமா இல்லையா ஆனந்த்? இப்படி உங்களை கல்யாணம் செய்துக்க முடியாமல் அவள் உயிர் பாதியில் போயிடுச்சே. ஆனந்த் எனக்கு வருத்தமே இல்லை. ஏதோ பைத்தியம் போல என்னை சுற்றி வந்தாள். தாத்தா சொல்லிய ஒரே காரணத்துக்காக தான் அவளை திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்தேன். அவள் எனக்கு எந்த விதத்திலும் ஏற்றவள் இல்லை. ஏற்றவள் இல்லையா? உனக்காக என்னுடைய எல்லையை மீறி நிறைய கற்றுக்கொண்டேன். அல்லி சும்மா என்னை சமாதானம் செய்ய சொல்லாதீங்க. ஆனந்த் நீ பத்திரமா இருந்தால் சரி. எனக்காக எத்தனை தியாகம் செய்திருக்கிறாய். அந்த கடத்தல் கும்பலில் இருந்து என்னை காப்பாற்றினாயே என்று இறுக்கி அணைத்தான். நந்தினி டேய் உன்னை காப்பாத்தினது நான்டா. எப்படி அவளோட பொய்யை நம்புறே? உனக்கு அறிவே இல்லையா? அல்லி இஸ் ஆ. ஆனந்த் என்ன வலிக்குதா? எங்கே வலிக்குது? ஏதாவது அடிபட்டுடுச்சா? நந்தினி உனக்காக அடிபட்டு செத்து கிடக்கிறேன். அவளுக்கு வலிக்குதான்னு கேட்கிறே? நான் காதலிச்ச ஆள் தப்பான ஆள். ஆனா எனக்கு புரிஞ்சது ரொம்ப லேட்டா. அல்லி இல்லை நம்ம குழந்தைக்கு வலிக்கும். மானம் கெட்டவர்களே என்று கத்தி அவனை எட்டி உதைத்தாள். ஆனால் அவன் மேல் எதுவும் படாமல் இவள் காற்றை போல அவனுக்குள் புகுந்து வந்தாள். கோபத்தில் என்னவோ புரிந்து கொண்டு தன்னுடைய உடல் இல்லாமல் அவர்களை நெருங்க முடியாதென்று தன்னுடைய உடலுக்குள் செல்ல முயற்சித்தாள். ஆனால் முடியவில்லை. அங்கே கதவை திறந்து உள்ளே நுழைந்தவர் இவர்களை பார்த்து ம் சரி. சீக்கிரம் உங்க கல்யாணத்துக்கு நாள் பார்த்துடலாம். நந்தினி தியாகத்துக்கு ஒரு அங்கீகாரமா இருக்கட்டும் என்றவன் முருகன். நந்தினி அவரிடம் மிதந்து வந்து அப்பா உனக்கு தெரியும் தானே ஆனந்த் உயிரை காப்பாத்தினது நான் தான்னு சொல்லுப்பா. நீங்க பெற்ற மகள்பா.
நான்? அவள் நீங்க வளர்த்த மகள். எப்படி அவளுக்காக எனக்கு துரோகம் செய்யறீங்க? அல்லி ஆமாம், துக்கம் நடந்த வீட்டில் சீக்கிரம் ஒரு நல்லது நடக்கணும். அது எங்க கல்யாணமா இருக்கட்டும். முருகன் அதுக்கென்ன, நந்தினி கல்யாணத்துக்கு என்ன பேசினோமோ அதுதான் உன்னோட கல்யாணத்துக்கும். கல்யாணத்துக்கு பிறகு மாப்பிள்ளை நம்ம கம்பெனி வளர்ச்சிக்கு உதவியா இருக்கணும். ஆனந்த் கண்டிப்பா மாமா, கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க வேற நான் வேற இல்லை. நந்தினி இவர்கள் பேச்சு வார்த்தைகளில் மூழ்கி போனாள். பெற்ற அப்பா தன்னுடைய பெண்ணை தன்னுடைய தொழில் வளர்ச்சிக்காக விற்பதும், சகோதரி தன்னுடைய சகோதரியை திருமணம் செய்து கொள்ள இருக்கும் மாப்பிள்ளையை கவர்வதும், நிச்சயிக்கப்பட்ட மாப்பிள்ளை மச்சினிச்சியை கர்ப்பமாக்குவதும், ச்ச, இவர்கள் நடுவில் வாழ்ந்ததை விட செத்ததே மேல். அந்த நேரம் வெளியே பெரிய சத்தம் வர சத்தம் வந்த திசையை நந்தினி ஆத்மா கவனிக்க உயரமான மனிதன் ஒருவன் நிமிர்ந்த நேரான முதுகுடன் விறைப்பான நடையுடன் விரிந்த மார்புடன் இவளை வைத்திருந்த வார்டு உள்ளே நுழைந்து பின்னால் தொடர்ந்து வந்த தன்னுடைய அசிஸ்டண்டிடம் இந்த மாடியில் இருக்கும் அனைத்து வார்டும் காலி செய்யப்பட வேண்டும். கொஞ்ச நேரத்துக்கு எனக்கு எந்த சத்தமும் கேட்கக்கூடாது என்று கட்டளையிட்டு இவள் பக்கம் திரும்பினான். அவன் முகம் ஒரு பக்கம் தீ காயத்தால் சிதைந்து இருந்தது. கண்கள் மட்டும் தெரியும் அளவுக்கு மாஸ்க் போட்டு இருந்தான். அவன் கண்ணில் நீர் கோர்த்து இருந்தது. நந்தினி அருகே வந்து அவள் கன்னத்தை தடவி விட்டு திரும்பி ஆனந்தை நெருங்கினான். அப்போது அவன் கண்ணில் தீரா சினம் கொழுந்து விட்டு கொண்டிருந்தது. அல்லி சார், நீங்க தவறான அறைக்குள் வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். அவன் அவளை பார்த்ததும் ஒரு அடி பின்னால் சென்றாள். அவளை பார்க்க சாத்தான் இவன் வடிவெடுத்து வந்தது போல இருந்தது. அவளை ஒரு கையால் தள்ளிவிட்டான். அவள் வேகமாக அந்த அறையின் சுவரில் முட்டி சரிந்தாள். முருகன் அம்மாடி என்ன ஆச்சு என்று அல்லியிடம் போக அதற்குள் அவன் ஆனந்தை நெருங்கி உன்னிடம் என்ன சொன்னேன், அவளை பத்திரமா பார்த்துக்கணும்னு சொன்னேன் தானே? ஆனந்த் நடுங்கினான். அவன் உள்ளே பொங்கிய வெறியில் ஆனந்த் கழுத்தை பிடித்து நெரித்து சுவரோரம் தூக்கி நிறுத்தினான். பக்கத்தில் விழுந்து இருந்த அல்லி அவனை தடுக்க வர அவளை எட்டி உதைத்தான். கையில் இருந்த வலு முழுவதும் வைத்து தூக்கி நிறுத்த ஆனந்த் உயிர் மூச்சுக்கு துடிக்க அவனை தடுக்க வந்த முருகனை இன்னொரு கையால் சுவரோடு முட்டி மண்டையை உடைத்து தள்ளினான். முருகன் தள்ளி விழுந்தான். நந்தினி சார் யார் நீங்க? எப்படி கொலை செய்யாதீங்க. உங்களை போலீஸ் பிடிச்சிடுவாங்க. உங்க வாழ்க்கைக்கு ஆபத்து. ஆனால் அவனோ ஆனந்த் தன்னுடைய இறுதி மூச்சை நிறுத்தி அடங்கியவனை தூக்கி சுவரோரமாக எறிந்து நந்தினி அருகே நெருங்கினான். என்னை மன்னிச்சிடு, உன்னை பாதுகாக்க தவறிட்டேன் என்று கண்ணீர் விட்டான். நந்தினி, சார் யார் சார் நீங்க? எதுக்காக இவங்களை கொலை செய்தீங்க? அவன் இவளுக்கு பதிலளிப்பவன் போல. நீ இல்லாத இந்த உலகில் இவர்கள் யாரும் வாழ தகுதி இல்லாதவர்கள் நந்தினி. அவனுடைய குரல் அவள் காதில் சோகப் பாடல் பாடியது போல இருந்தது. அவன் நந்தினி முகத்தில் முகம் சேர்த்து அணைத்து கொண்டு இருந்து விட்டு அவளை தன்னுடைய கைகளில் தூக்கி கொண்டான். மெல்ல நடந்து சென்று தூரத்தில் காலி இடத்தில் நின்று இருந்த ஹெலிகாப்டரில் ஏறினான். அங்கே இருந்தவர்கள் யாரும் அவனை கேள்வி கேட்கவில்லை. தலை கவிழ்ந்து நின்றனர். நந்தினி ஆத்மா அவள் உடலுடன் ஹெலிகாப்டரில் பயணித்தது. அவனே ஹெலிகாப்டர் இயக்கினான். ஒரு மலை உச்சியில் ஹெலிகாப்டர் இறக்கி நந்தினியை அங்கு இருந்த தனி பங்களா உள்ளே எடுத்து சென்றான். அங்கே இருந்த வேலை அம்மாவிடம் பட்டு புடவையை கொடுத்து நந்தினியை குளிப்பாட்டி புடவையை உடுத்த சொல்லிவிட்டு நகர்ந்து நின்றான். நந்தினி ஆத்மா யார் இவன்? எங்காவது பார்த்திருக்கிறேனா என்று அவனை நெருங்க முடியாமல் முகத்தில் இருக்கும் மாஸ்க் கழற்ற முடியாமல் அவனையே பார்த்து கொண்டு இருந்தது. அவன் அவளை விட்டு தூரமாக விலகி சென்று சிகரெட் எடுத்து உதட்டில் வைத்து புகைத்தான். நந்தினி ஆத்மா அவனை பார்க்க ஆவலுடன் நகர அது தன்னுடைய உடலை விட்டு தூரம் நகர முடியாமல் ஒரு விசையால் இழுத்து பிடிக்கப்பட்டது. நந்தினி, யார் நீங்க? உங்களை எனக்கு தெரியுமா? முகத்தை காட்டுங்க. எதுக்கு எனக்காக கொலையெல்லாம் செய்துட்டு இப்போ இங்கே எடுத்து வந்திருக்கீங்க? கத்தினாள். ஆனால் யாருக்கும் கேட்கும் இவள் குரல். நந்தினி பத்தடி தொலைவில் இருந்து அவளுடைய உடலையும் தூரத்தில் திரும்பி நிற்கும் அவனையும் கவனித்தாள். அந்த வேலைக்காரம்மா நந்தினி உடலுக்கு புடவை உடுத்தி அலங்காரம் செய்ததும் சார் என்றாள். அங்கே புகைத்து கொண்டிருந்தவன் சிகரெட்டை தூக்கி எறிந்துவிட்டு முகத்தை மறுபடி மறைத்து கொண்டு நந்தினியை நெருங்கினான். அழகாக அலங்காரம் செய்யப்பட்டிருந்தாள். தன்னுடைய பேண்ட் பாக்கெட்டில் இருந்து தாலி சரடு எடுத்து நந்தினி கழுத்தில் கட்டினான். அவளை நெஞ்சோடு அணைத்து கொண்டான். அந்த தனி பங்களா பின்புறம் இருந்த காட்டில் விறகுகள் அடுக்கி வைத்து தயாராக இருந்தது. அவன் நந்தினியை ஒரு பொக்கிஷத்தை தூக்கி வருவது போல தூக்கி வந்து அங்கே இருந்த ஒரு பெஞ்சில் கிடத்தினான். பிறகு விறகுகளை எரியவிட்டு நெருப்பு பெரிதாக எரியும் பொழுது நந்தினியை தூக்கி கொண்டு அந்த நெருப்பு குழியில் இறங்கினான். நந்தினி, சார் சார் வேண்டாம் சார், நீங்க செத்துடுவீங்க. ஹலோ யாராவது காப்பாத்துங்க காப்பாத்துங்க. ஏங்க யாராவது அவரை காப்பாற்றக்கூடாதா? யாரும் வரவில்லை. நெருப்பு குழியில் அவளுடைய உடல் நெருப்பு பிடிக்க கூடாதென்று அவளை வளைத்து அணைத்து இருந்தான் அவன். நந்தினி, நான் தப்பான ஆளை காதலித்து விட்டேன். எனக்கு இன்னொரு ஜென்மம் இருந்தால் உன்னை தேடி கண்டுபிடித்து திருமணம் செய்து கொள்வேன். கடவுளே, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு. நந்தினி திடுக்கிட்டு கண் விழித்து எழுந்த இடம் மலைக்காட்டில் தன்னுடைய பாட்டியுடன் மூலிகைகளை சேர்த்து வைக்க வைத்திருந்த குடில். எழுந்து சுற்றி திரும்பி பார்த்தாள். தனக்கு மிகவும் பழக்கப்பட்ட இடம் அது. அங்கிருந்த பொருட்களை கையில் எடுத்து பார்த்தாள். அவளால் உணர முடிந்தது. மூலிகைகளை முகர்ந்து பார்த்தாள். உணர்வுகள் எல்லாமே இருந்தது. எனக்கு உயிர் இருக்கு, நான் சாகலை. களிப்புடன் குதித்தாள். இந்த உயிர் உன்னை சேர்ந்தது, உன்னை தேடி வருவேன் என்று மனதில் சொல்லிக் கொண்டாள். உடி உடுத்தி இருந்த ஆடையை பார்த்தாள். ஐந்து வருடங்களுக்கு முன் பாட்டிதான் வயதுக்கு வந்த விசேஷத்துக்கு எடுத்து கொடுத்த பாவாடை சட்டை தாவணி. ஆனால் அது அங்கு அடிபட்டு வந்த ஒருவனால் இரத்த கரையாகி உடுத்த முடியாமல் போனது. அவள் முந்தைய வாழ்க்கையின்படி கால்களில் அடிபட்டு ஒருவன் வருவான். ஆனால் அவனை துரத்தியவர்கள் அவனை பிடித்து கொன்று விடுவார். மறுநாள் காலையில் அவன் பிணம் மலையடிவாரத்தில் இருக்கும். அது நடக்கக்கூடாது. அவனை காப்பாற்ற வேண்டும். சரியென்றால் இப்போது அவன் இங்கே வர வேண்டும். குடிலுக்கு அருகே சப்தம் கேட்டது. அவள் மனதில் எச்சரிக்கை மணி அடித்தது. நந்தினி காலா என்று சப்தமாக அழைத்தாள். குடிலுக்கு உள்ளே இருந்து எழுந்து வெளியே வந்து சப்தம் வந்த திசை நோக்கி நடந்தாள். அவள் நினைவுகளின்படி அந்த ஆள் அங்கு முணங்கிக் கொண்டு இருந்தான். மெல்ல அந்த ஆளை தூக்கி இழுத்து கொண்டு குடிலுக்குள் வந்து கால்களுக்கு வைத்தியம் பார்க்க ஆரம்பித்தாள். அதற்குள் குடிலுக்கு வெளியே உருமல் சத்தம் கேட்டதும், காலா யாரும் வராமல் பார்த்துக்கோ என்று கட்டளையிட்டாள். காலா அவள் வளர் வளர்க்கும் புலி. ஏழு வயது. காட்டில் எப்படியோ தவறி இவள் மூலிகை பறிக்கும் இடத்துக்கு வந்துவிட்டது. அன்றைய நாள் முதல் காலாவும் பாட்டியும் தான் இவளுடைய சொந்தம். அவனுடைய காலில் வைத்தியம் பார்த்து அவளுடைய பாட்டி கற்றுக் கொடுத்த முறைப்படி காயத்துக்கு தையல் போட்டாள். அவன் சுய நினைவுக்கு வந்து அவளை இழுத்து கழுத்தை பிடித்தான். நந்தினி அவன் கண்களை பார்த்து, என்ன பயமா இருக்கா? உன்னை ஒன்னும் பண்ண மாட்டேன். உனக்கு மருந்து போட்டு விடறேன். அமைதியா இரு.
அந்த சின்ன பெண்ணின் கட்டளைக்கு அடிபணிந்து அமைதியாக படுத்துக் கொண்டான் அந்த ஆறடி இளம் வாலிபன். அவள் வைத்தியம் முடிந்ததும் அவன் உடலெல்லாம் உதற அவன் அவளை இழுத்து அணைத்து கொண்டான். நந்தினி, என்ன ஆச்சு? அவன் ரொம்ப குளிருது என்று நடுங்கினான். அவன் உடலில் வெப்பம் அதிகமாக இருக்கவும் காய்ச்சலுக்கு மருந்து காய்ச்சி கொடுத்தாள். அங்கிருந்த பாயில் படுக்க வைத்து அவள் உபயோகப்படுத்தியிருந்த போர்வையை அவனுக்கு போர்த்திவிட்டாள். சிறிது நேரத்தில் வானம் இருட்டத் துவங்கியது. நந்தினி அவனை தட்டி எழுப்பினாள். அவன் நகரவில்லை. சார், எழுந்துக்கோங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே இருந்தா அந்த காளி உங்களை தேடி வந்துடுவான். போயும் போயும் அந்த ரவுடிக்கிட்ட என்ன விரோதம் வளர்த்துக்கிட்டீங்களோ? எதிர்த்து பேசினாலே கொலை செய்திடுவான் சார். அவன் காதில் வாங்கியதாக தெரியவில்லை. வெளியே இருந்த காலாவிடம், டேய், இன்னைக்கு ராத்திரி இந்த ஆளை பத்திரமாக உன்னோட இடத்துக்கு தூக்கிட்டு போயிடு. காலையில நான் வரேன். இங்கே தனியா இருந்தால் இந்த ஆளோட உயிருக்கு ஆபத்து. காலா அவனை கவ்வி இழுத்து கொண்டு அவனுடைய குகைக்கு சென்றது. நந்தினி தனக்கு நடந்ததெல்லாம் நினைத்து கொண்டே மலையை விட்டு இறங்கி நடந்தாள். இந்த வாழ்க்கையில் தனக்கு துரோகம் செய்தவர்களை தண்டித்து அம்மாவையும் பாட்டியையும் காலாவையும் சாகாமல் பாதுகாத்து தன்னை திருமணம் செய்து கொண்டு தன்னோடு உயிரை மாய்த்து கொண்டவனை கண்டுபிடித்து அனைவரும் ஒன்றாக சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.